வணக்கம் கன்னி லக்ன நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டில் அனைத்து வளமும் பெற்று நலமுடன் வாழ வாழ்த்துகிறேன். வள்ளல் பெருமான் அருளில் நீங்கள் அனைவரும் நலமுடன் வாழ வாழ்த்துகிறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறந்துடுச்சு, என்னோடய வாழ்க்கையில் ஏதாவது மாற்றம் ஏற்படுமா? கன்னி லக்னக்காரர்கள் திருமணம் நடக்குமா? இல்லை குழந்தையோட குழந்தை பிறக்குமா? இல்லை கடன் தீருமா? நோய் தீருமா? இப்படி பல விதங்களில் யோசனை இருந்துகிட்ருக்கோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது எனக்கு விடிவு கிடைக்குமா அப்படின்ற ஒரு எண்ணங்கள் இருக்கும். ஆகவே நமக்கு பிறந்த ஜாதகம், துல்லியமாக கணிக்கப்பட்ட ஜாதகத்தில் உயர்கணித சார ஜோதிட முறையில் கணிக்கப்பட்ட ஜாதகத்தில் உங்களுடைய கொடுப்பனை நன்றாக இருந்து தசாபுத்தியும் அதற்கு சாதகமாக இருந்தால் இந்த கோச்சாரத்தை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய வேலையே கிடையாது. கொடுப்பனையும் தசாபுத்தியும் ஒரு மனிதனுக்கு ரொம்ப முக்கியம். இது ரெண்டுமே எனக்கு சரியில்லை, கொடுப்பனையும் சரியில்லை, தசாபுத்தியும் சரியில்லை அப்படின்ற பொழுது தான் இந்த கோச்சாரமாவது கை கொடுக்குமா அப்படின்ற விதி மதி கதி அப்படின்ற இந்த கோச்சாரத்தையாவது நம்ம பார்க்கணும். இப்போ இந்த கோச்சாரத்தில் கன்னி லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி சனி பகவான் வந்து கும்ப ராசியில் இருக்கார், சதய நட்சத்திரத்தில் போயிட்டுருக்காரு. அந்த இடத்துல உங்களோட பிறந்த ஜாதகத்தில் சுக்கிரன் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் அசையா பிராப்தி, சொத்து, பண வருவாய், பெண்கள் மூலியமாக ஆதரவு அனைத்துமே கண்டிப்பாக கிடைக்கும். சனி கும்பராசியில் இருக்கிற வரைக்குமே உங்கள் ஜாதகத்தில், பிறந்த ஜாதகத்தில் கும்பத்தில் சுக்கிரன் இருக்கிறவங்க அனைவருக்குமே இப்போ நல்ல பலன் தான் நடந்துக்கிட்டு இருக்கும். வண்டி வாகனம் வாங்கியிருப்பீங்க, அசையா பிராப்தி வாங்கியிருப்பீங்க, சொத்து வாங்கிருப்பீங்க, எல்லாமே நடக்கும். இன்னும் வாங்கலைங்க அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இன்னும் இந்த ஒரு வருட காலத்தில் அது கண்டிப்பாக நடக்கும். சரி, திருமணம் ஆகாமல் இருக்கிறாங்க அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா மேசத்தில் ஆண்கள் ஜாதகமாக இருந்து சுக்கிரன் இருந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு கல்யாணம் நடக்கிறதுக்கு இந்த ஆறு மாத காலத்தில் நல்ல பெண் கிடைத்து கல்யாணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது.
பெண்கள் ஜாதகமாக இருந்து மேஷத்தில் செவ்வாய் இருந்தால் நல்ல வரன் திருமணம் நடக்கிறதுக்கு அவங்களுக்கு அவங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறது. இல்லை நான் சித்திரை மாதம் பிறந்தேங்க அப்படின்னா சூரியன் மேசராசியில் தான் இருப்பார், ஆண் குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆகவே இந்த கன்னி லக்னத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சனி பொறுத்த வரைக்கும் நல்ல இடத்துல தான் இருக்கார். ஆறாம் இடம்ன்றது அவருக்கு அருமையான இடம். கோர்ட்டு வழக்கு கேஸு அனைத்துமே நல்ல வகையில் உங்களுக்கு முடித்து கொடுக்கறதுக்கு கடன் குறையும், நோய் குறையும், கோர்ட்டு வழக்கு கேஸ் எல்லாமே சனி பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். குரு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா கன்னி லக்னத்துக்கு எட்டில் குரு இருக்கார் அப்படின்ற ஒரு கவலை உங்களுக்கு இருந்தால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. காலப்புருஷ தத்துவப்படி அவர் அவருடைய மேசராசின்றது அவருடைய முதல் ராசியில் தான் இருக்கார். அப்போ உங்களுக்கு எட்டு ஒன்று வேலை செய்யும். அப்போ எட்டு ஒன்றுன்னும் போது எதிர்பாராத புகழ், எதிர்பாராத அந்தஸ்து அப்படின்னு கிடைக்கிறதுக்கும் உங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து வைகாசிக்கு மேலே சித்திரை வைகாசி ரிஷபராசியில் குரு போகும்போது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பலன் குரு மூலியமாக கிடைக்கும். அப்போ ரெண்டு வகையில் உங்களுக்கு முதல்ல ஆறு மாதம் தான் உங்களுக்கு கஷ்டம் இருக்கும் குருவினால். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அருமையான இடத்துக்கு குரு வரப்போகிறாரு. உங்களுக்கு ஏற்கனவே சனி வேறு இந்த வருஷம் ஃபுல்லாக இருப்பார். ஆகவே சனியின் குருவின் மூலியமாக உங்களுக்கு நல்ல பலன் நடக்கும். அடுத்த ஆறு மாதத்துக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் நடக்கும். நான் சொன்ன மாதிரி இப்பொழுது மேசத்தில் செவ்வாய் இருந்தால் பெண்களுக்கு திருமணமும், சுக்கிரன் இருந்தால் ஆண்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதே நேரத்தில் பிறந்த ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் கும்ப லக்னத்தில் சுக்கிரன் இருக்குதோ அவங்களுக்கு ஒரு முப்பது வயசு தாண்டினவங்களாக இருந்தால் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இதை வச்சு தான் சொல்லுவாங்க, முப்பது வருஷம் வாழ்ந்தவனும் கிடையாது, முப்பது வருஷம் கெட்டவனும் கிடையாதுன்னு. ஏன்னா முப்பது வருஷத்துக்கு ஒருத்தரோட தான் அந்த சுக்கிரன் அவர் டச் பண்ணுவார். அப்போ பத்து பாஞ்சு வருஷத்தில் சனி பகவான் கும்பராசி வந்தால் அப்போ ஒரு பணத்தின் மேலே ஒரு இல்லாத விளையாட்டு பருவன்றதுனால அது நம்மளுக்கு ஒரு பொறுப்பு இருக்காது. இவர் முப்பத்தஞ்சு நாற்பதுன்னும் போது நமக்கு எல்லாருக்குமே பொருளாதாரம் தேவைப்படுற காலமாக இருக்கிறதுனால இது ஒரு அருமையான க தசாபுத்தி கெட்டு போய், கிரகங்கள் கெட்டு போய், உங்களுக்கு ஜாதகமே சரியில்லாத ஜாதகம் கூட சுக்கிரன் கும்பத்தில் இருந்தால் அவங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இந்த சனி பகவான் தருவார். அதை நீங்கள் நல்லா பயன்படுத்திங்க. உங்கள் அனைவருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் நாவலர்.